அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம மருதகாசி மற்றும் பட்டுக்கோட்டையார் இவர்கள் ரிலேட்டடாக ஒரு 6-7 கேள்விகள் இருக்குது. அதை பற்றி என்னங்கிறத பார்த்துடலாம். மருதகாசி அவர்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா திரைக்கவி திலகம் என்று போற்றப்படுபவர் யாருன்னு அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதே மாதிரி மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதே மாதிரி உழைக்கும் மக்களின் உயர்வை போற்றி பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையார். அதே மாதிரி இவருடைய சிறப்பு பெயர் பட்டுக்கோட்டை, அதாவது இவருடைய இயற்பெயர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சிறப்பு பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார் பட்டுக்கோட்டையார் அவர்கள். ரெண்டு பேர் தொடர்பான கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் யார்? சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் மருதகாசி. இது நம்ம பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா ஏர்முனை அப்படிங்கிறதுல இவருடைய நூல்வெளி ரிலேட்டடாக டீட்டெயிலாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் யார்? இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கொஸ்டின்லேயே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். மருதகாசி தான் திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சம் இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? இது பழைய புக்கில் ஒரு பாடல் பகுதியாக செய்யுள்ள வரும். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சம் இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் மருதகாசி அவர்கள். அடுத்தது பட்டுக்கோட்டையார் ரிலேட்டடாக பார்த்துடலாம். உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். அந்த வரியை ஒரு தடவை பார்த்துடலாம். உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டையார். பட்டுக்கோட்டையார் என்று அழைக்கப்படுபவர் யார்? இது பழைய கொஸ்டின்ல கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் பட்டுக்கோட்டையார் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்த கேள்வி பாருங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்ட பெயர் என்ன? இவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர் என்ற பெயரில் சிறப்பிக்கப்படுகிறார் பட்டுக்கோட்டையார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு 6 கேள்விகள் தான் இருந்தாலும் மருதகாசினா திரைக்கவி திலகம் என்று போற்றப்படுகிறார், மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுபவர் பட்டுக்கோட்டையார். அதே மாதிரி உழைக்கும் மக்களின் வர்க்கத்தை பாடியவரும் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையார். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டீட்டெயில் தான். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மருதகாசி மற்றும் பட்டுக்கோட்டையார். Thank you, thank you all.